கடவுளே, திருப்பதி வெங்கடேஸ்வரா முருகா, நானும் எல்லா பேங்க்கும் அலைஞ்சிட்டு வந்துட்டேன். எங்கேயுமே லோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்காவது ஒரு பக்கம் பேங்க்ல போய் லோன் கேட்கலான்ட்டு இருக்கேன். நீ தான் சாமி கருணை காட்டணும்.
Excuse me sir. Sir, நான் ஓசி பேங்க்ல இருந்து வரேன். கஸ்டமர் எல்லாத்துக்கும் லோன் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு லோன் ஏதாவது தேவைப்படுதா சார்?
லோனா? நானே பேங்க் போனட்டு நீங்களே வந்துட்டீங்களா? என் முருகன் அப்பா வழி காட்டிட்டாப்பா. சார், நான் உனக்கு கேட்ட தப்பா நினைக்க மாட்டீங்களா சார்?
இல்லை சார், சொல்லுங்க சார்.
ஒரு சின்ன சந்தேகம், கேட்கலாமா வேண்டாம்?
சொல்லுங்க சார், கேளுங்க.
சார், எல்லாம் பேங்க்ல வரானா நல்லா டிப்டாப்பா பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு நீட்டாக இன் பண்ணிலாம் வருவாங்க. நீங்க டி ஷர்ட்டோட வந்திருக்கீங்க.
சார் இன்னைக்கு சாட்டர்டே சார், இன்னைக்கு கேஷுவல்ஸ். நான் கேஷுவல்ஸ்ல வந்திருக்கேன் சார்.
நானே கேஷுவலாக சார் பேசுவேன்.
Okay sir. Sir loan process போகணுமா சார்?
ம், பண்ணலாங்க சார். சார், நானும் ஒரு வருஷமா பேங்க் பேங்க் அலையிறேன் சார். யாருமே நீ மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க சார். அவங்க கேட்கறதெல்லாம் எடுத்து கொடுக்குறேன், மேலே கீழே பாக்குறாங்க, அனுப்பி விட்டுறாங்க சார்.
சார் அப்படின்னு எந்த பேங்க்லையும் பண்ண மாட்டேங்க சார். ஒருவேளை நீங்க டாக்குமெண்ட் சரியா கொடுத்துருக்க மாட்டேங்கன்னு நான் நினைக்கிறேன் சார்.
சார், பிளேலஸ் நான் கையிலே வச்சுருக்கேன். இப்போ கூட பேங்க் பணம் எல்லாமே எடுத்து வச்சு ரெடியா இருக்குங்க சார்.
சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் எடுக்கிறேன் சார்.
சரி
நீங்க ஃபார்ம்ல சைன் மட்டும் பண்ணுங்க. மேக்ஸிமம் டூ டேஸ்ல உங்களுக்கு லோன் டெலிவரி பண்ணிடலாம் சார். சார் நான் கேட்குற டாக்குமெண்ட்ஸ்ல கொடுங்க, அது போதும் சார். சார் கடை எத்தனை வருஷமா சார் நடத்திட்டு இருக்கீங்க?
சார், பத்து வருஷமா நடத்திட்டு இருக்கேன் சார்.
பத்து வருஷம் நடத்திட்டு இருக்கீங்க சார்.
பத்து வருஷம் இருக்குங்க சார் கடையில்.
லைசன்ஸ் இருக்குங்களா?
இருக்கு சார், லைசன்ஸ் இருக்கு சார்.
கொடுங்க சார்.
இந்தாங்க சார் லைசன்ஸ்.
சார் இது டிரைவிங் லைசன்ஸ் சார். Sir சார் இது டிரைவிங் லைசன்ஸ், நான் கேட்டது கடைக்கு லைசன்ஸ் சார்.
நீங்கள் தான் சார் லைசன்ஸ் கேட்டீங்க. கடைக்கு லைசன்ஸ் இருக்குங்களா சார்?
ஆ
டூ வீலருக்கு தான் சார் லைசன்ஸ் தருவாங்க.
சார் கடைக்கு லைசன்ஸ் ஒன்று எடுக்கணுமே சார், அந்த லைசன்ஸ் இல்லைங்களா
கடைக்கு லைசன்ஸ் எல்லாம் தருவாங்களா சார்? சார், டூ வீலருக்கு நான் எட்டு போட்டு லைசன்ஸ் வாங்கினேன் சார். கடைக்கு லைசன்ஸ் கொடுப்பாங்க சார். அதுக்கு என்ன சார் போடணும்? முட்டை போடணுங்களா சார்? சொல்லுங்க சார், நான் போட்டு வாங்கி தரேன் சார் உங்களுக்கு.
சார்? பரவாயில்ல சார். கரண்ட் அக்கௌண்ட்டாக தான் வச்சிருக்கீங்களா
சார், கரண்ட் அக்கௌண்ட் எல்லாம் இல்லை சார். எதுவுமே பாக்கி வைக்கணும். அப்பப்போ பில்லு மாசம் மாதம் கட்டிடுவோம் சார். ஆன்லைன் கட்டிடுவோம் சார். பாருங்க சார், பில்லு தான் sir.
Sir? E B bill sir. என்ன சார் இப்படி பண்றீங்க நீங்க? சார் பரவாயில்ல விடுங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட் எதுவும் இருக்குங்களா?
சார், சேவிங்கெல்லாம் அக்கௌண்டே வைக்கிறது இல்லைங்க சார். அப்பவே சேவிங் பண்ணா கையோட காசு கொடுத்துருவோம் சார். இல்லைன்னா கழுத்துல கத்தி வச்சிருவோம் சார்.
ஆஹா, நம்ம முழு பைத்தியத்துக்கிட்ட வந்து மாட்டிட்டோம் போல தெரியுது. காலையிலேயே பொழுது இப்படி போச்சுன்னா என்ன பண்றது சார்? நீங்க படிச்சிருக்கீங்களா? என்ன சார் படிச்சிருக்கீங்க?
காலையில கூட எனக்கு தினத்தந்தி படிச்சேங்க சார், குங்குமம் படிச்சேன், கழுத்து படிச்சேன், எல்லாமே படிங்க. எது எது சந்தேகம் இருந்தா கேளுங்க சார், சொல்றேன் சார். இன்னைக்கு நடுப்பக்கத்துல எந்த நடி கவர்ச்சி படுன்னு கேளுங்க சார், கரெக்டா சொல்லுங்க சார்.
சார் சார் என்ன சார் பேக் எடுக்க மாட்டீங்க?
இல்ல சார், உங்ககிட்ட பேசுற அளவு எனக்கு நாலேஜ் பத்தல. நான் பேங்க்குக்கு போய் எங்க மேனேஜர் கூட்டிட்டு வரேன்.
என்ன சார்
அவர்கிட்ட நீங்க எனக்கு என்ன பண்ணீங்களோ நீங்க அதே மாதிரி பண்ணுங்க சார்.
எல்லாம் அதே காட்டினா போதுமா சார்? டாக்குமெண்ட் காட்டினா போதுமில்லைங்க சார்?
அந்த டாக்குமெண்ட்டே காட்டுங்க சார்.
உங்களோட பெரிய மேனேஜர் பெரிய சார், கண்டிப்பா கூட்டிட்டு வாங்க சார்.
ஓகே சார், நான் வரேன் சார்.
இந்த இந்த டாக்குமெண்ட் போதுமில்லைங்க சார்?
சார் போதும் சார்.
இது போதுமில்லைங்க சார்?
ஐயோ போதும் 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 சார். இதை நீங்க காட்டுங்க, போதும் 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 சார்.
சார் கண்டிப்பா உங்களை தான் சார் நான் நம்பி பக்கம் முருகன் தான் சார் உங்களை அனுப்பியிருக்கிறார் sir.
சார் சார் நான் வரேன் சார், நான் வரேன் வரேன் வரேன். Okay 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 sir, okay sir, okay sir, okay.
Sir sir sir
என்னையா பண்ண? ஒரு ஆள் தலைதறிக்கு ஓடுறாரு.
ஓடல நண்பா, அவர் பேங்க் மேனேஜர் கூப்பிட்டுறதுக்குள்ள போயிருக்காரு.
ஆ, அவர் ஓடுறத பார்த்தா திரும்பி வர்ற மாதிரி தெரியலையே.
இல்ல லோனுக்கு எல்லாம் இருக்குதான்னு கேட்டா எல்லாம் காட்டினேன்.
என்னத்த காட்டின அப்படி?
இந்த இதான் லைசன்ஸ் தான் கேட்டா இந்த லைசன்ஸ் கொடுத்தேன்.
அப்புறம்
கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு தான் கேட்டாரு. கரண்ட் அக்கௌண்ட் பில்லெல்லாம் வைக்க மாட்டேன், பில்லை எடுத்து காட்டினேன்.
சரி, வேற என்ன காமிச்ச?
சேவிங் அக்கௌண்டாவது இருக்குதான்னு கேட்டாரு.
சரி.
சேவிங் பண்ணதுல அளவுக்குள்ள பேலன்ஸ் வைப்பாங்களா, அது காசு கொடுத்துருவேன்னு சொன்னேன். பரவாயில்லைங்க சார், இருங்க அஞ்சு நிமிஷத்துல போய் மேனேஜர் தான் கூட பேச சரியாகும்னு சொல்லி மேனேஜர் கூப்பிட்டு இருந்தா போயிருக்காரு.
ஆஹா, இத்தனை நாள் ஒரு லூஸ் ஓட ஒரு ஃப்ரெண்டை வச்சிருந்தா.
லோனை பத்தி பேசினாலே எல்லாம் காணாம போயிடுறாங்க. எல்லாம் லூசுகளா இருப்பாங்களோ?